கைவிட்ட மகன்கள் நிழற்கூடத்தில் குடியிருக்கும் மூதாட்டி. வயதானதால் இனி உன்னால் பிரயோஜனம் இல்லை என ரயில் ஏற்றி அனுப்பி வைத்த மகன். கை கால் வராமல் அவதி. கட்டுனவன் விட்டுட்டு போயிட்டான், பிள்ளைகளும் துரத்திட்டாங்க. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. கழிவறை, உணவறை, உறங்கும் இடம் அனைத்தும் நிழல் கூடம். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள நாகனூர் பேருந்து நிறுத்தத்தில் உள்ள அரசு நிழற்கூடம் பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ளது. நிழல் கூடத்தையே தனது வாழ்விடமாக கொண்டு ஒரு மூதாட்டி கை கால் வராமல், உணவுக்கு வழியில்லாமல், நடக்க முடியாமல், உடுத்தியிருக்கும் ஆடையை கூட மாற்ற இயலாமல் அவதிப்பட்டு வருகிறார். கடந்த 4 ஆண்டுகளாக நிழல் கூடத்திலேயே குடியிருந்து வருகிறார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திடீரென நோய்வாய்ப்பட்டு வலது கை வலது கால் வராமல் கிடக்கிறார். அதே இடத்தில் சிறுநீர் கழிப்பதும் மலம் கழிப்பதும் உண்பதும் உறங்குவதுமாக கிடக்கிறார். அக்கம் பக்கத்தினரும் பேருந்து நிறுத்தத்திற்கு வரும் பொதுமக்களும் தரும் மிச்சம் மீதி உணவுகளை உண்டு அரை வயிறும் கால் வயிறுமாக வாழ்ந்து வருகிறார். இன்றைய நிலையில் சாப்பிட்டு 2 நாட்கள் ஆகுது என அந்த மூதாட்டி கண்ணீர் சிந்துகிறார். தன்னை திருவண்ணாமலையில் இருந்து பெங்களூருக்கு கட்டிட மேஸ்திரிக்கு திருமணம் செய்து வைத்ததாகவும், 2 மகன்கள் பிறந்த பின்பு தன்னை விட்டுவிட்டு தனது கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் சென்று விட்டதாகவும் கூறுகிறார். கஷ்டப்பட்டு மகன்களை வளர்த்து திருமணம் செய்து வைத்தாராம். மேலும் தான் வேலைக்கு சென்று வருவாய் சம்பாதிக்கும் வரை தன்னை தனது மகன்கள் வைத்திருந்ததாகவும், அவர்களது திருமணத்திற்கு பின்பு தன்னால் உழைக்க முடியாத சூழ்நிலையில் தன்னை துரத்திவிட்டதாகவும் கூறுகிறார் மூதாட்டி. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கேரளா சென்று அங்கு வேலை செய்து வரும் இளைய மகனை சந்தித்ததாகவும், அப்போது தனது மகன் தன்னை அடித்து துரத்திவிட்டதாகவும் கூறுகிறார். பெங்களூரு சென்ற நிலையில் மூத்த மகனும் ஏற்காமல் ரயில் ஏற்றி அனுப்பிவிட்டதாகவும் கூறுகிறார். இந்நிலையில் மீண்டும் யாரோ ஒருவரின் உதவியின் மூலம் பென்னாகரம் அருகே உள்ள நாகனூருக்கே வந்து அதே நிழற்கூடத்தில் தஞ்சமடைந்துள்ளார். அவருக்கு நோய்வாய்ப்பட்டு வலது கை மற்றும் வலது கால் இயங்காமல் போயுள்ளது. இந்நிலையில் மருத்துவமனை செல்லவும் வழியில்லாமல், ஆதரவும் இல்லாமல், உணவும் இல்லாமல் நிழல் கூடத்திலேயே பரிதவித்து கிடக்கிறார் அந்த மூதாட்டி.